Next, I call Ustad to give vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அற்புதமான இந்த எழுவத்தி எட்டாவது கொடியேற்ற நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து சிறப்பித்த சிறப்பு விருந்தினர் குரு சஞ்சய் சார் அவர்களுக்கு மிக்க நன்றி. அதே போன்று இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இவ்வளவு சிறப்பா தொடர்ந்து எழுவத்தி எட்டாவது வாரம் இவ்வளவு சிறப்பாக நடைபெறுகிறது என்றால் மாணவர்கள் ஒவ்வொருவருடைய பங்களிப்பும் ஒத்துழைப்பும் என்பது மிக மகத்தானது. இதற்காக ஏற்பாடு செய்யக்கூடிய அத்தனை மாணவ கண்மணிகளுக்கும் மிக்க நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுல இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்கு சிறப்பு விருந்தினரை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய தொடர்ந்து எழுபத்தி எட்டு வாரம் நமக்கு பல்வேறு சிறப்பு விருந்தினரை ஏற்பாடு செய்த அலிமன்னன் அவர்களுக்கு, நேற்று அலிமன்னன் அவர்களுக்கு பிறந்த நாள். நம்ம வாழ்த்துக்கள் சொல்லல, இன்ஷால்லா இன்னைக்கு சொல்லிடுவோமா? ஆஹ் சொல்லுங்க, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அல்லாஹு தாலா சொல்லுங்க, அல்லாஹு தாலா உடல் ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளுடன் இன்னும் சிறப்பான சேவை செய்ய அருள் புரிவானாக. நேற்று நான் தொடர்ந்து பயணத்தில் இருந்தேன். முந்தா நேற்று இரவு திடீரென்று ஒரு அவசரமான ஒரு பயணம் ஏற்பட்டு சென்னைக்கு போய் நேற்று காலையிலிருந்து இரவு வரை சென்னை பயணத்தை முடிச்சுட்டு மீண்டும் ஆஹ் இன்றைக்கு வரக்கூடிய சூழலா இருந்துச்சு. அதனால் நேற்று வாழ்த்துக்கள் சொல்ல முடியல. இருந்தாலும் இந்த சிறப்பான வேளையிலே அலிமன்னன் அவர்களுக்கு நம் சார்பாக ஒரு புத்தகத்தை அன்பளிப்பாக அளித்து அவர்களுக்கு நாம் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தொடர்ந்து நம்முடைய மாணவர்களை இன்னும் சிறப்பாக பெற்றோர்கள் என்ன எதிர்பார்ப்போடு நம்முடைய கல்லூரியிலே சேர்த்தார்களோ உலக கல்வி, மார்க்க கல்வி, ஒழுக்கத்திலே சிறந்தவர்களாக உருவாகுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைரல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.